நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வீட்டுமனை மற்றும் கட்டுமான பொருட்களின் விலை உயர்வு ஏற்படும் நிலையில் ஏழை எளிய மக்களும் வீடு மற்றும் வீட்டு மனைகள் வாங்க கோவை கொடிசியா அரங்கில் மூன்று நாட்கள் நடைபெறும் ஃபேர் ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வீட்டுமனை கண்காட்சி. கோவையில் கிரடாய் அமைப்பின் சார்பாக ஃபேர் ப்ரோ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் வீடு வாங்கும் திருவிழாவை கோவை கொடிசியா அரங்கில் வருகின்ற ஆகஸ்ட் மாதம் இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் தேதி என மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இது குறித்த விளம்பர பலகை வெளியீட்டு விழா கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் உள்ள தனியார் உணவக அரங்கில் இன்று நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இது குறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய ஃபேர் ப்ரோ கண்காட்சியின் தலைவர் சுரேந்தர் வெற்றிவேல் கூறும்பொழுது, கடந்த ஆண்டு கிரடாய் அமைப்பின் சார்பில் மாபெரும் வீட்டுமனை குறித்த கண்காட்சி நடத்தப்பட்டது. இது மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றது. இதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டும் இக்கண்காட்சியை நடத்த உள்ளதாகவும், குறிப்பாக நாளுக்கு நாள் கோவை மாநகரில் வீட்டு மனைகளின் விலைவாசி, கட்டுமான பொருட்களின் விலைவாசி உயர்வை கருத்தில் கொண்டு எளிய தவணை முறையில் வீடுகளை பொதுமக்கள் வாங்கும் வகையில் இக்கண்காட்சி நடைபெற உள்ளது என்றார்.
ஸோ நம்ம கிரெடாயிலிருந்து கிரெடாய் ஃபேர் ப்ரோன்னு ப்ராப்பர்ட்டி ஃபேர் நடத்துகிறோம். வர ஆகஸ்ட் ரெண்டாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரைக்கும் கொடிசியா ஹால் ஈல நடக்க போகுது. இதில் முப்பது டெவலப்பர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இதில் நீங்கள் கம்பேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா பிளாட்ஸ், வில்லாஸ், அப்பார்ட்மெண்ட், ஏராளமான ப்ராப்பர்ட்டி, கேட்டட் கம்யூனிட்டிஸ் நீங்கள் வந்து ஒப்பிட்டு பார்க்கலாம். நீங்கள் ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ இன்னைக்கு வந்து ஒரு சொந்த வீடு நீங்கள் எடுக்கணும்னு ஒரு டிசிஷன் வந்தீங்கன்னா கண்டிப்பாக கிரெடாய் ஃபேர் ப்ரோக்கு வாங்க.